நம்ம கூட இருக்கிற சாமி போல உருவம், என் கூடயே சாமி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம கூட சாமி எப்படிங்க இருக்கும், அதனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நான் உருவத்தை சொல்லி நான் அன்பர்கள்ட்ட ப பகிர்ந்து கொள்ள ஆசைப்படலை. ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ தெரியும் உருவம், நம்ம கூட இருக்கிற உருவம் எந்த உருவம், சாமி மாதிரி நம்மளை காக்கிற உருவம் எது, நம்மளை பாதுகாக்கிற உருவம் எது, நம்மளை எந்த நேரமும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிற உருவம் எது அப்படின்னு அன்பர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, நம்ம கூட இருக்கிற சாமியோட உருவம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு நிகழ்வு, உண்மையான நிகழ்வு. எது மாதிரி நிகழ்வு அப்படின்னா, குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு எல்லாம் என் சாமிதாயா, என் சாமிக்கு மேல யார் இருக்கா, என் தெய்வத்தை என் தெய்வம் தான் எனக்கு எல்லாம். எப்படி சொல்றது, ஆதியும் அந்தமும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த தெய்வம் தான் எல்லாம்னு இருக்கிற ஒரு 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 ஏழை, ஒரு பாமர ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல தெய்வத்தோட பார்வை இருக்கு, அதே சமயம் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் அருட்பார்வை எல்லாம் இருக்கு. அந்த குடும்பத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குடும்பத்திலேயே அந்த சாமி ஒரு சில பேரை தொடுது, வாகனமா ஏத்துட்டு இருக்கு. எப்படி அந்த குடும்பத்துல சாமி வருது, சாமியாடி இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அந்த இடத்துல, அந்த சாமியை சுமக்கிறதுனால, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாமி இருக்கிற இடத்துல ஒரு சில கஷ்டங்களும் கருமாயங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் வரும். ஏன் அப்படின்னா, பிரச்சனைகளை தீர்க்கிற இடம் சாமியாடி, முடிச்சுகளை அவிழ்க்கிறது சாமியாடி, தீய வினைகளை கருவறுக்கிறது சாமியாடி. சரி, இது மாதிரி சாமியாடிக்குன்னு அதிகாரங்கள் எல்லாத்துக்கும் இருக்கும். அது சிறு தெய்வம் பெருதெய்வம் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. யார் மேல சாமி வருதோ அவங்களுக்கு ஒரு சில பொறுப்புகளை கொடுக்கப்படும். அச்சப்படக்கூடாது. எப்படி சொல்றது, தைரியமாக சத்தியத்தின் வழியில உண்மையும் நீதியும் நேர்மையுமா நல்ல மக்களை நாளும் காத்து நிக்கணும் அப்படின்னு குலசாமி எப்படி நிக்குதோ அதே மாதிரிதான் அந்த குல அந்த குலசாமியை சுமக்கிற சாமியாடிகள் இருப்பாங்க. இயல்பான குணம். அப்படி இருக்கிறவங்ககிட்ட தான் சாமி நல்லா நிறக்க பேசும். அது மாதிரி அவங்க அவங்ககிட்ட சாமி வருது, சாமி பேசுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. எது மாதிரி கஷ்டங்கள் அப்படின்னா, அது எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில எப்படி சொல்றதுன்னா விஷ பார்வைகள் அவங்க மேல பார்வை திருஷ்டியா விழுகுது. அப்ப என்ன ஆகுது, அந்த பார்வை திருஷ்டி எல்லாத்தையுமே அவங்க அந்த சாமி விலைக்கு கொடுக்குது. அப்படி இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா, மறுபடியும் இல்லை இது தப்பா இருக்குன்னு அப்படியே ஒரு சில முடிச்சுகளை புனையப்பட்டு ஒரு சில கட்டு கதைகளை கட்டி நம்பாதவங்களை உண்மையை பொய்யாக்கி சொல்லுவாங்கல்ல. எப்படி சொல்றது அப்படின்னா, பேனை பெருமாளாக்குற மாதிரி சொல்லிடுவாங்க, ஒரு பேனை பெருமாளாக்கிடுவாங்களாம். அந்த அளவு கதைகளை கட்டி நம்ப வச்சு ஒரு சில விஷயங்களை அப்படியே புகுத்தி அவங்களுக்கு எதிராக ஒரு சில ஒரு சில படைகளை, ஒரு சில ஒரு சில பார்வைகளை, ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சில பேரை திரட்டி அவங்களுக்கு எதிராக நிறைய அவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்குறாங்க. அப்ப என்ன அது அவங்க மேல அந்த அவங்களும் நல்லா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இல்லை, சாதாரணமா சரி பண்ணிட முடியும், சாதாரணமா அசைச்சிட முடியுமா? அவங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க, எல்லாத்தையுமே அவங்க அடிச்சு உடைச்சு உண்மையான பக்தினால எவ்வளவு காயப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் உண்மையான பக்தினால அவங்க எல்லாத்தையும் சரி பண்றாங்க. அப்ப என்னன்னா அந்த இடத்துல ஒரு உச்சகட்ட ஒரு தவறு நடக்குது. இந்த செய்வினை ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த இடத்துல செலுத்தப்படுது அவங்களுக்கு எதிராக. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த சாமி பேசுது, அந்த சாமி இருக்கு, அந்த சாமி இருக்கிறதுனாலதான் ஒரு உருவமா அந்த இடத்துல வந்து அவங்கள காத்து நிக்குது. அந்த உருவத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். அப்ப என்ன அது ஒரு ஏவல் மாதிரி, எப்படி சொல்றது, ஒரு ஏவல். எது மாதிரி ஏவல் அப்படின்னா, அந்த அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு கை குழந்தை. கை குழந்தை அப்படின்னா ஒரு ரெண்டு வயசு ஒரு வயசு ஒரு குழந்தை. அந்த குழந்தை என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தை திடீர்னு காணா போகுது. என்னடா குழந்தைய காணாமே என்னடா அப்படிங்கிற மாதிரி குழந்தைய ஊரெல்லாம் தேடுறாங்க, சந்து வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. உண்மையா நடந்ததுங்க, உண்மையா நடந்தது. தேடுறாங்க, எங்கேயும் கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கல. இப்போ என்ன பண்றாங்க, வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப சோகத்தோட ஐயோ என் பிள்ளைய காணாமே காணாமேன்னு பக்கத்துல வீட்டுக்கிட்ட வர்றாங்க. வீட்டுக்கிட்ட வரும்போது ஒரு பெரிய ஒரு பாதாள சாக்கடை. பாதாள சாக்கடை அப்படின்னா சாக்கடை வந்து நீர் நீர் சே சாக்கடை இல்லாத ஏரியாவில் நீர் மொத்தமாக வந்து சேர்ந்து ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு ஒம்பது மாதம் அப்படியே தேங்கி தேங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி சாக்கடை. அப்போ அந்த சாக்கடைக்கு அந்த பக்கம் அவங்க தேடுற அந்த பிள்ளை நிற்கிது. இவங்க இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன அந்த பிள்ளைய பார்த்தனையும் என்னப்பா நீ எங்க போன அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து சந்தோஷத்துல கதறாங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஐயோ நம்ம அம்மா வந்துட்டாங்களே அப்படின்னு அங்க இருக்கிற அந்த பாதாள சாக்கடைய தண்ணி இல்லாம வெறும் ச சகதி மாதிரி இருக்கு. அப்ப கூப்பிடுறாங்களேன்னு வேகமா அந்த புள்ள ஓடி வந்த புள்ள அந்த சகதிக்குள்ள விழுந்துருச்சு. சகதிக்குள்ள விழுந்துருச்சு. விழுந்தவொடனே குழந்தை உள்ள போயிடுச்சு. இந்த அம்மாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டு இந்த அம்மானால இறங்க முடியல, ஆழம். அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த சாக்கடையை பத்தி. ஐயோ என் பிள்ளைய காணாமே என் பிள்ளைய காணாமேன்னு முடிஞ்ச அளவு கையை விட்டு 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 உள்ள விட்டு தேடி பார்க்குறாங்க. பிள்ளைய கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. கதறாங்க. அப்ப ஒரே ஒரு கோரிக்கைய மனசுல வைக்கிறாங்க. யாரு? ஐயா ஐயா என் குலசாமி பேரை சொல்லி, ஐயா என் பிள்ளை இப்படி பாதாள சாக்கடையில விழுந்து கிடக்குது ஐயா, உயிரை கொடுத்து பிள்ளைய காத்து கொடு அப்படின்னு கண்ணீர் விட்டு அவங்க தெய்வத்தை அழைச்ச உடனே அந்த பாதாள சாக்கடையை ஒட்டி அந்த இடத்துல ஒரு பெரிய அந்த வானம் தோன்ற குழி தோன்ற ஒருத்தர் இருக்கு. இந்த வானம் தோண்டுவாங்க பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட குழியா இருந்தாலும் தோண்டுவாங்க. கோமணத்தை கட்டி கா அப்படியே ஒரு ஒரு சின்ன துண்டுல அந்த விவசாயி கட்டுவாங்களே சிவப்பு துண்டுல இருக்க உருண்டையா உருண்டை கட்டி குழி தோண்டிக்கு இருக்கவர் காதுல இந்த அம்மா மனசுக்குள்ள நினைச்சது அந்த காதுல விழுந்தனையும் அந்த குழி தோண்டினவர் அந்த குழியில இருந்து ஏறி அவர் தவ்வி அவர் வந்த ச எப்படின்னா நெருப்பு மாதிரி மின்னல் மாதிரி இடி மாதிரி அவ்வளவு வேகமா வந்து அந்த சாக்கடைக்கு உள்ள குதிச்சு அவருமே உள்ள முங்கி பிள்ளைய உள்ள கையை விட்டு ஒரு தூக்கு தூக்கி இரு ஓரத்து மேல தூக்கி நிப்பாட்டாரு. உள்ள இருக்காரு, ஆனா ஆளாம் அவர் உள்ள இருக்காரு, கையும் பிள்ளையும் தான் மேல நிக்குது. அப்படியே அந்த அம்மா பார்த்து பிள்ளை வந்துருச்சுன்னு அந்த பிள்ளைய அப்படியே வாங்கி மடியில கீழே ஓடுது. அதுக்கப்புறம் அவர் உள்ள அப்படியே தக்கி தவறி அப்படியே மேல மூச்சை பிடிச்சி அவர் வெளியே வர்றாரு. இப்படிதாங்க உருவம், இப்படித்தான் நாம வணங்குற சாமியோட உருவம் நமக்கு இப்படித்தான் காட்டி கொடுக்கும், இப்படித்தான் இருக்கும். உண்மையான மக்களை, சத்தியமான மக்களை காக்கிறதுக்கு சுத்தி யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாரு பேரு ஊர் எதுவுமே தெரியல, என்ன ஜாதி என்ன மதம் எதுவுமே தெரியல, சாமி மாதிரி வந்து நம்மளை காத்து கொடுப்பாங்க. நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா நன்மக்களுமே நம்ம சாமி போல காட்சி அளிக்கிற உருவம்னு சொல்ல வரேன். இப்ப அந்த இடத்துல குழி தோண்டினவரு பக்கத்துல எப்படி வந்தாரு பாத்தீங்களா? மனசுல அந்த அம்மா நினைச்சு அழுகுது. அவர் காதுல எப்படிங்க கேட்டுச்சு? அதான் அசரீரி வாக்கு போயிடும், அவர் காதுக்கு போயிடும், அழைச்சிடும், சாமி இழுத்துட்டு வந்துடும். இது போன்று இருக்கிற ஒரு மக்களை அசரீரி வாக்கு உள்ள போயிடும், அவங்க காதுல போய் அவங்க கேட்ட உடனே எழுந்து எங்க இருந்தாலும் அந்த பூமிக்குள்ள இருந்தாலும் முட்டி மேல வந்து அந்த இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடுவார். யாரும் அந்த இடத்துல ஏ வா இங்க வான்னு கத்துன சோருக்கு அசரீர வாக்கு விழுந்ததுனால அவர் வேகமா வந்துடுறார். அந்த குழந்தை கத்தல அந்த அம்மாவோட சத்தமும் கேட்டதுனால அவர் சாமி மாதிரி வந்து அந்த இடத்துல தான் உயிரை பணைய வச்சு பிள்ளைய தூக்கி மேல முட்டி தூக்குனாரு பாருங்க. அதாங்க, அதுதான் சாமி, அதான் சாமி. நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து நன்மக்களுமே நமக்கு சாமி மாதிரி தான் சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.